அதாவது ராமன் சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ கனிம வளம் பற்றி நம்ம பேசுகிறோம். திரு கருணாநிதி சொல்கிறார், சம்மந்தம் இல்லாமல் என்னையா கேள்வி கேட்கணும்னு கேட்கக்கூடாது. நெல்லை எங்களின் எல்லை, குமரி எங்களுக்கு என்றுமே தொல்லை.
இல்லை
இதுதான் கேள்வி. ஏன் அந்த கேள்வியை நான் கனிம வளத்தில் கேட்குறேன்? ராமன் ஐயா, உங்களுக்கு
இல்லை அதாவது உங்களுக்கு தமிழ்நாட்டிலே குமரி மாவட்டத்தினுடைய நிலவளம் நீர்வளம் வந்து எப்பவுமே மற்ற மாவட்டத்தை விட அதிகமான ஒரு எஃபெக்ட் இருக்கும். நீங்கள் காய்கறி பழ வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா ருசி வந்து அதிகமாக நீங்கள் நேந்திரங்காய் நேந்திரங்காய் சிப்ஸு, ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற இடத்துல வாங்க கூட குமரி மாவட்டத்தில் உள்ள இந்த அங்கே விளையிறக்கூடிய இதில் வாங்கினா ரொம்ப அப்புறம் மரவள்ளி கிழங்குலேருந்து மீன் ரகங்கள்லேருந்து இறைச்சி வகைகள்லேருந்து அந்த அளவு டேஸ்ட் இருக்கும்.
அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும் எல்லாமே. முட்டம் துறைமுகத்தில் உள்ள மீனுடைய வளத்தை சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், இதே போல தான் இதே போல தான் இல்லை இதே போல தான் கனிம வளமும் நம்பர் ஒன் எஃபெக்டான, அதாவது செம்மண்ணோட கலந்து அது அதில் என்னென்ன பாருங்கள்.
சிரிக்கிறாங்க. சிறப்பு. சரி,
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் Nagercoil to Thiruvananthapuram road sir, Nagercoil to Thiruvananthapuram ரோட்டில் அந்த குமரி மாவட்டத்தில் தோட்டியோடு சுங்கான்கடை மாம்பழத்தாறு, மாம்பழ டேம்னு சொல்லுவாங்க பாருங்கள், சின்ன டேம்னு கட்டிருக்காங்க.
ஆமாம் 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 மாம்பழம்.
தோட்டியோடு சுங்கான்கடை மாம்பழத்தாறு, இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க பாறைன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ, அதாவது வைரக்கல்லுக்கு நிகரான அந்த பாறைகள் எல்லாம் மலைகள்லாம் அந்த மரை, அதாவது அடித்து வெட்டி திருட்டுத்தனம் எடுக்கிறவங்களாம் பார்த்தாலே தெரியும். சமீப காலமாக அண்ணன் சொன்ன ராதாபுரம் அறப்போர் இயக்கம் சொன்ன மாதிரி ராதாபுரத்தில் அந்த நாலு அஞ்சு பேர் இறந்ததுன பிறகு கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசியில் கனிம வள கொள்ளை கிடையாது, எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் இது வந்து ரெண்டு ஒரு மாதம் கழிச்சு என்ன என்ன பண்ணாங்க தெரியுமா? இன்றைக்கி திமுக ஆட்சியில் இருக்கிற தென் மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்களும், அப்பா சும்மா சொல்கிறேன், அவரெல்லாம் சேர்ந்து ஒரு அன்கோ போட்டு கனிம வள மாஃபியாக்கெல்லாம் ஒரு அன்கோ போட்டு என்ன செய்யறதுக்குன்னு, ஐயா ஒன்று செய்யுங்க, எத்தனை மூடி கிடக்குது, எத்தனை திறக்க போகிறீங்க?
இப்போ இடையில அப்பான்னு சத்தம் போட்டியில ச இல்லை கேட்டு தெரிஞ்சுக்க,
இல்லை ஒரு சும்மா சின்ன ஒரு இல்லைங்க, டாக்டர்கிட்ட ஊசி போடும்போது அங்கே பாருங்க, அப் அம்மா அப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அன்னைக்கு அம்மான்னு சொன்னாங்க, இன்னைக்கு யாரும் அப்பா இல்லை இல்லை அன்னைக்கு அம்மான்னு சொன்னாங்க, இன்னைக்கு யாரும் அப்பா அப்பான்னு சொல்லேன்னு சொல்லுன்னு சொல்கிறாங்க.
ஒரு ஆறுதலான சத்தம்.
சரி, அவங்களுடைய ஆசைகளை வந்து எனக்கும் அந்த ஒரு சரி சொல்லி தான் பார்ப்போமே
இல்லை, நான் நிகழ்ச்சி நடத்துகிறேன், திடீர்னு நம்ம ஒன்றும் சொல்லலையாப்பா, அப்பான்னு சத்தம் போடுறாரு ராமன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன சொல்லி காட்டினா வந்து.
சார் சார்
அப்போ அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே உள்ள அமைச்சர்கள், தென் மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்கள்லாம் இந்த கனிம வளத்தை எப்படி பண்ணுறாங்கன்னா, எவ்வளோ கனிம வளங்கள் பயன்பாட்டில் இருக்குது, கிரசர் எவ்வளோ கனிம வளங்கள் நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கில் மூடி போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு அன்கோ போட்டு என்ன பண்ணாங்க, பீனாமில் எடுக்கிறாங்க. தென்னகத்தை சேர்ந்த எல்லா அங்கே பெரும்பாலும் ரத்தத்தின் ரத்தங்களான powerful and colourful powerful and colourful. இதை பற்றி சமூகத்தில் கேட்டால் விமா காரு வரும், லாரி வரும், பிரேக்கு தடுமாறி பிரேக்கு சிலந்து மர்மமான முறையில் மரணம் என்பது புதுக்கோட்டையில் ஜஃபர் அலிக்கு வந்த நிலைமை மாதிரி வரக்கூடிய நிலைமைகள் தென் மாவட்டத்தில் உண்டு. அதனால தான் தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே கதம் கதம்னு ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா அங்கே அதிகாரத்தை உள்ள இந்த திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணாங்க, எல்லா அமைச்சரும் பினாமி பேரில் அந்த கிரசர். உதவி ஒரே உதாரணம், இன்னைக்கு இருமொழி கொள்கைகளை அனைத்து கட்சி கூட்டணும்னு முதலமைச்சர் சொல்கிறார்ல, இன்னைக்கு கனிம வள கொள்ளை எவ்வளோ நடக்குது?
கூட்டலாமா?
ஆமாம், அது கனிம வள கொள்ளையில் அனைத்து கட்சிகளும் வாருங்க, சமூக ஆர்வலரும் வாங்க, அறப்போர் இயக்கணும் வாங்க, அண்ணன் போன்ற அமைப்புகளும் வாங்க, உட்காந்து பேசுவோம்.
வாங்க வாங்க.
எம்எல்ஏக்கள் கமிட்டி போடுறாங்கல்ல, ஹை கமிட்டின்னு போட்டு எஸ்டிமேட்டு திட்டக்குழு கமிஷன்லாம் பார்வையிட போகிறீங்களா? அதே மாதிரி இந்த கமிட்டி ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் கமிட்டியை போட்டு தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் கனிம வளங்கள் மண் எங்கெங்கே இருக்குதோ எங்கெல்லாம் போய் ஆய்வு பண்ணுங்க. நாங்கள் லைசன்ஸ் கொடுத்தவங்களுக்கு எத்தனை அடிக்கு தெப்ட்டு ட்ரில்லிங் கொடுத்துருக்கோம், இப்போ எவ்வளோ எடுத்திருக்காங்க, என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா இப்போ என்ன தெரியும், குமரி மாவட்டத்தில் உள்ள இந்த பாறைகளை அடித்து வெடி வச்சு தகர்த்து அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா கேரளாவில் வந்து கழிவு பொருட்கள்லாம் மருத்துவ கழிவுகளை ஒன்றுக்க கொட்டுறாங்க. அதில் தான் பல நாள் திருடன் ஒரு நாள் ஒருத்தர் மாட்டிக்கிட்டான்.
அடடா ச
அதில் தான் பெரிய பிரச்சனை ஆச்சு. குமரி மாவட்டத்தில் பல கிரசர்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்லாந்தூர் மருத்துவ கழிவுகளை கொண்டு கொட்டுறாங்க. இது யார் சப்போர்ட்னா ஆளுங்கட்சியை சேர்ந்த ரத்தத்தின் ரத்தங்களான பவர்ஃபுல் அண்ட் கவர்ஃபுல் இருக்கிற ஆட்கள் இந்த சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த கனிம வள கொள்ளை எப்படி போகுது? அதாவது என்னென்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சினிமா பாட்டில் ஒரு பாட்டு வரும் பாருங்கள்.
உடனே பாடல் எடுங்க.
ஆமாம், மலை போல வ வளமான மனம் வேண்டும் உனக்கு, செய் நன்றி மறக்காத குணம் வேண்டும் உனக்கு, தெய்வங்கள் உண்டென்று நம்பிக்கை கொண்டு செய்வைகள் சேவைகள் செய்தால் உன் தேசம் பிழைக்கும், நீ பிறர்க்காக வாழ்வது உன் இன்பம் அல்லவோ, அம்மம்மா தம்பி உன்னை நம்பி என்று ஒரு பாட்டு. ஏழைகள் வந்து அந்த காலத்தில் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதாமையும் இப்படி தான் பாடினாங்க. அதே ஜெயலலிதாவோட அன்பு, அறிவு, கனிவு, துணிவு என்ற தாரக மந்திரத்தை இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லி திமுகவுடைய ஊழல்களை பற்றி தொட்டுலாம் ஒளிபரப்பி இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியாக கொண்ட ஒரு தியாகத்திலே chinnamma தான். இது யாரும் மறக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கனிம வள கொள்ளைக்கு உடனடியாக அனைத்து கட்சி, அதாவது மதுபான கொள்ளையை விட நூறு மடங்கு கொள்ளை சார். இந்த மதுபான கொள்ளையில வந்து மதுபான கொள்ளையை விட நூறு மடங்கு வந்து கனிம வள கொள்ளை சார்.
ஆமாம், மதுபான கொள்
நீங்க பாருங்க, கனிம சவுடு எடுக்கிறாங்க, ஆத்து மண் எடுக்கிறாங்க, வண்டல் மண் எடுக்கிறாங்க, கிரஷர் எடுக்கிறாங்க, கிராவல் எடுக்கிறாங்க, இது போல பாறை எடுக்க எம்சன்ட் எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சார், ஒரு இந்த மா இந்த காரணம் ஒரு மாவட்டத்தில் மூணு பேர், கலெக்டர், மாவட்ட மந்திரி, மாவட்ட எஸ்பி, மூணு பேரும் சேர்ந்தாதான் இதை பண்ண முடியும். ஆனால் அது மாவட்ட செயலாளர் மந்திரி ஆயிடுவார்ல, உங்களுக்கு மந்திரி ஆயிடுவார்.
மாவட்ட செயலாளர், ஓ மந்திரியார்.
இது போக இன்னொரு விஷயம், அதில் இன்னொரு தகவல் தகவலும் கூட சொல்கிறேன். ஒரு மாநிலத்தில் இந்த திமுக ஆட்சியில் ஒரு மந் உதாரணத்துக்கு அமைச்சர்கள் எல்லாமே சீனியர் அமைச்சர்களுக்கு ரெண்டு மூணு மாவட்டம் தேர்தல் இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தெரியுமா, இதெல்லாம் சொல்ல கூட ரகசியத்தை ஜே ப்ளஸ் என்ன சொல்ல வைக்குது. ஏன்னா இந்த அண்ணன் அறப்போர்க்காரங்க இந்த மாதிரி சமூக ஆர்வலர் இருக்கும்போது எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வரதுனால சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நெல்லை மாவட்டத்துக்கு இன்சார்ஜுங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு மந்திரி, நீங்கள் ஆல்ரெடி ஒரு மாவட்டத்துக்கு செல்லரு, தேர்தலுக்காக நீங்கள் நெல்லை மாவட்டத்துக்கு இன்சார்ஜ்.
சரிங்க, சரி சரி.
நீங்கள் என்ன பண்ண, அங்கே ஒரு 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 ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு அதிகாரியை பிஏவை போட்டு கனிம வளங்கள் ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை நடத்துகிற அத்தனை டெண்டர்லையும் அரை பர்சன்ட் கமிஷன் ஐயா, அரை பர்சன்ட் கமிஷன் ஐயா.
எங்கேயோ போயிருமே.
இது எதுக்குன்னா நான் இன்சார்ஜ் இல்லை, இப்போ நான் தானே வந்து மாவட்டத்தை இன்சார்ஜ், நான் இதெல்லாம் வெளியே சொல்லாமல் இருக்கணும்ல, தலைமைக்கு சொல்லாமல் இருக்கணும்ல, அப்போ எனக்கு கொடு. இப்படிப்பட்ட ஒரு இவ்வளோ மோசமான நிலைமையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் ம மக்களுடைய நிலைமை இப்படி சார் வந்து யார்? ஏன்னா இன்னைக்கு என்ன விஷயம்னா திமுகவுக்கு ஒரே ஒரு தெம்பு தைரியம் என்னென்னா, எதிர்கட்சிகள் இங்கே யாருங்கள, நம்மளை யாரும் தட்டி கேட்கறதில்ல. எதிர்கட்சிகள் என்ற மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக. அண்ணா திமுக ஏன் கேட்கவில்லை என்பதுதான் மக்களை கேட்கின்றார்கள் கேள்வி.
கே இடைவேளை
அந்த கேள்வி கேட்காமல் இருக்கனால்தான் அண்ணா திமுகவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய கொள்ளை உள்ள நிலைப்பாடு அங்கே இருக்கிறாங்க. அதாவது அதாவது டாஸ் டாஸ்மார்க்கில் தமிழ்நாட்டில் வந்து அஞ்சு மேனேஜர் இருக்கிறாங்க.
நீங்கள் உங்கள் டைம் எடுத்துக்கிடுங்க, அப்புறம் நான் வெற்றி செல்வன்.
அதாவது முதுநிலை மண்டல மேலாளர் எஸ்ஆர்எம் சொல்லுவாங்கள்ல, அந்த எஸ்ஆர்எம் என்ற பதவிக்கு வரக்கூடியவங்க ரெண்டு கோடி ரூபா கொடுத்து அந்த பதவிக்கு வராங்க.
அடியப்பா
இப்போ அண்ணன் அறப்போர் அண்ணன் சொன்னதுக்கு ஒரு சொன்னேன், முப்பத்தெட்டு மாவட்டத்தில் கலெக்டர் அலுவலகத்தில் கண்டுள்ள ஏடி மைன்ஸ் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு அண்ணன் கேட்குறாரு. கனிம வளங்கள் எங்கெங்கு, அதாவது நல்ல உயர்ந்த ரகமான கனிம வளங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குதோ அந்த மாவட்டத்தில் ஏடி மைன்ஸ் போஸ்டிங் வாங்கிறதுக்கு அஞ்சு கோடி சார், அஞ்சு கோடி வாங்குவதாக சொல்லப்படுகின்றது. அப்போ அஞ்சு கோடிக்கு எது கொடுத்து இதுக்கு வராங்க? இவங்க வந்து வாய்மை, நேர்மை, தூய்மை, எளிமை என்று தமிழக அரசுடைய வாய்மையே வெல்லும் என்ற முத்திரைக்கு இணங்க வராங்களா? இல்லை. இதுக்கு இணங்க புரிஞ்சுக்கிடுங்க சார். அதாவது பொதுப்பணித்துறையிலையும் நெடுஞ்சாலைத்துறையிலையும் எப்படி குவாலிட்டி கண்ட்ரோல் என்ற பதவிக்கு எப்படி பல கோடி கொடுத்து வராங்களோ, அமௌண்ட் அலாட் ஆகும்போது மட்டும் வராங்களோ, அதே போல் கனிம வளங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த எந்த அதிகமாக இருக்குது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் யார் யார் அங்கோன்னா அஞ்சு மாவட்ட கலெக்டர் கனிம வள கொள்ளையில் கோர்ட்டில் போய் நின்னாங்க தெரியுமா? அஞ்சு மாவட்டம் இல்லையா, நிறைய விஷயங்கள்.
இருக்கு,
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டம் மட்டும்தான் கடந்த ஆறு மாதமாக இதில் விதிவிலக்காக இருக்குது. காரணம் என்னன்னா, அங்கே வந்திருக்க கலெக்டரும் அங்கே வந்திருக்க எஸ்பியும் கரெக்டாக டைட் பண்ணி புதிய புதிய அதிநவீன டாரஸ் லாரியெல்லாம் பிடிச்ச வழக்கப்பட்டோம்னா குமரி மாவட்டத்தில் டாரஸ் லாரி இப்போ எங்கே போச்சு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே இல்லையோ.
நீங்கள் மருந்து இவனா கடந்த ஐந்து மாதமாக நீங்கள் என்ன கணக்கெடுத்து பாருங்கள், பெர்மிட்டு உள்ள சட்ட விதிகளுக்கு உட்பட்டு பெர்மிட் உள்ள வண்டி மட்டும்தான் போகிறதில்ல, இல்லீகலாக எதுவுமே போகிறது கிடையாது. ஏன்னா எல்லாமே பிடிச்சி ஸ்பாட் ஃபைன். கலெக்டரும் கலெக்டரும் அங்கே உள்ள எஸ்பியும் கரெக்டாக பண்ணி. ஏன் என்ன காரணம்னா, கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பு அந்த குமரி மாவட்டத்தில் தான் தான் ஒரு பெரிய ஒரு தலைவராக இருந்தார்.
அப்போ அந்த கலெக்டர்கள்லாம் மாற்றப்பட வேண்டுமே,
அதுக்கு என்ன காரணம்? ஏன் மாற்றவில்லை?
ஏன் மாற்றப்படவில்லை?
அதுதான் ஏன் மாற்றவில்லை என்றால், அந்த குமரி மாவட்டத்தில் நான் தான் எல்லாமே என்று சொல்லக்கூடிய அந்த அமைச்சரை பதவி நீக்கம் செய்து விட்டார்கள். ஆகவே அங்கு சக்தி குறைந்து விட்டது. சக்தி குறைந்தால் இரண்டு அதிகாரிகள், நேர்மையான அதிகாரி இரண்டு பேரும் கலெக்டரும் அந்த எஸ்பியும் திறம்பட வேலைகள் செய்கின்றார்கள். அங்கு யாரும் பேச முடியல. அப்பா என்ற சொல்லர் கூட தென் மாவட்டத்திலிருந்து கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் தூத்துக்குடி ஐயோ என்னையா அப்படி பண்ண சொல்ல முடியாதுன்னா, இந்த கலெக்டர் தாம்பரம் மாநகராட்சியில் ஆணையராக இருந்தவங்க, நீங்கள் தாம்பரம் ராஜான அழகு மீனா கலெக்டர், அந்த அம்மா தான் இப்போ காஞ்சிபுரம் கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர். ஸ்டாலின், டாக்டர் ஸ்டாலின் என்பவர் கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பியாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு கனிம வள கொள்ளைகள் தொண்ணூறு சதவீதம் ஒழித்து கட்டக்கூடிய ஒழித்து கட்டியிருக்கக்கூடிய மாவட்டம் குமரி மாவட்டம் மட்டும்தான். மீதி முப்பத்தி ஏழு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டு குர்பானியான ஒரு நிலைப்பாடு. ஏன்னா உங்க சில கூட்டு குர்பானியான ஒரு ஒரு நிலைப்பாடாக இருக்குது. ஆகவே அறப்போர் இயக்கம் சொன்னாங்களே, நான் இன்னும் இல்லைங்க அண்ணா அற இல்லை இல்லை இல்லை
ஆ நீ பெரிய அரபு புலவராக இருப்பீருப்போம். கூட்டு குர்பானி தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு கண்டுபிடிச்சி கதையை முடிக்கிறது.
இல்லை இல்லை அண்ணன் இல்லை அண்ணன் அது அதாவது
குர்பானினால கதையை முடி, தமிழ்நாட்டு வளர்த்த கதையை முடிங்கிற தமிழுக்கு ஒரு இலக்கம் கொடுக்காரு நம்ம ராமன்.
இல்லை அதாவது என்னன்னா இல்லை அது அதாவது இந்த அந்த அறப்போர் இயக்கங்கள் அண்ணன் போன்ற அமைப்புகள் சொல்றதை விச பார்த்தா இன்னொரு இது சொல்றாங்க.
குர்பான் பண்ணிருங்க. சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், எவ்வளவு வேதனையான சம்பவம் தெரியுமா அது? என்ன சார்?
சமூக ஆர்வலர்கள் கடந்த மூன்று நாலு வருடத்தில் எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற நீங்கள் டாரஸ் லாரியால் பாதிக்கப்பட்ட மீது வந்து இந்த விசாரணை திரும்பி எழு எடுத்தீங்களா? புதுக்கோட்டையில் எப்படி ஜாபர் அலி மேட்டர் வந்ததோ அதே போல வெளியே வரும். இன்னைக்கு இன்னைக்கு ஆமா இன்னைக்கு ஜஃபர் இன்னைக்கு அறப்போர் இயக்கம் சொன்னாரு என்னன்னா, கனிம வளங்களை எப்படிலாம் கொள்ளையடிக்கிறான்னு கண்டுகொண்டேன்.
ஆனா பல ஜாஃபர் அலிகள் புதைக்கப்பட்டிருக்காங்க
அதுக்கு பக்தி பட்டு உண்டு. கண்டுகொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டுகொண்டேன் சொல்ற மாதிரி அதை திருப்பி ரீமேக் பண்ணீங்கன்னா அறப்போர் ஸ்டைலில் சொல்ல போனா, கண்டுகொண்டேன் நான் கொள்ளை கனிம வளம் அடித்தவர் யார் என்று நான் கண்டுகொண்டேன், Jaya Plus தொலைக்காட்சியில் விவாதத்தில் பங்கு கொண்டேன், நான் அவர்களின் ஊழலை முகத்திரையை கிழித்து விட்டேன் என்று அறப்போர் இயக்கம் சொல்கிறார்கள். அண்ணன் புவியில் உள்ள நண்பர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே பெருமைப்படக்கூடிய விஷயம். தமிழகத்தில் எந்த தொலைக்காட்சியும் இது போன்ற விவாதம் நடத்தின கிடையாது சார். எல்லாம் பயந்து போயிருக்கிறாங்க. பொழப்பு பேருமோ தொழில் பேருமோ எல்லாம் பயந்திருக்கிறாங்க.
சார்.